ஓம் சாந்தி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தாதி ஜானகிஜி அவர்களுடைய ஞான மொழிகளை நம்ம பார்க்க இருக்கிறோம். வாழ்க்கை வாழ்க்கை என்பது சரியான நேரத்தில் சரியான விளக்கத்தை கற்றுத்தரும் என்று நம்புங்கள். நமக்கு முன்னால் தெரியும் காட்சிகளை நாம் பெரும்பாலும் புரிந்து கொள்வதில்லை. நமக்கு முன்னாடி என்ன காட்சி வருதோ அதை நம்ம என்னென்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதில்ல. ஆனால் வாழ்க்கை தன்னோட பாதையில் கரெக்டாக போயிட்டுருக்குது. அதோடு நாம் சேர்ந்து பயணித்தோம் அப்படின்னாலே அந்த சூழ்நிலைகள் நமக்கு நிறைய பாடங்களை, அனுபவங்களை கற்றுத்தருது. அதுக்கான விளக்கத்தையும் அது கொடுக்குது. அதை ஜஸ்ட் நம்ம ஏற்றுட்டு அதை நம்பணும். முதல்ல அதை நம்பி அதை நம்ம ஏற்றுட்டோம் அப்படின்னாலே அது சரியான பாதையில் நம்மளை கொண்டு செல்லும். அப்போது வாழ்க்கையினோட ஒவ்வொரு தருணங்களும் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். இதுதான் தாதி சொல்கிறாங்க. சற்று பொறுத்து பாருங்கள் என்று உங்களுடைய மனதுக்கு நீங்கள் சொல்லுங்கள். அது சரியான நேரத்தில் சரியான விளக்கத்தை கொடுக்கும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். அது ஒரு சர்ச். அந்த சர்ச்சில் புதிய ஃபாதர் வந்திருந்தார். அங்கே யாரெல்லாம் பணி செய்து கொண்டிருந்தாங்களோ அவங்களையெல்லாம் கூப்பிட்டு சந்திக்கணும்னு விரும்பினார். அப்போ எல்லாரும் வந்திருந்தாங்க. அவருக்கு சில மாற்றங்களை கொண்டு வரணும்னு ஒரு விருப்பம் இருந்துச்சு. அதனால எல்லாரும் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டார். அவங்க அவங்களுடைய இதை சொன்னாங்க. அந்த சர்ச்சில் ரொம்ப காலமாக, ரொம்ப வருஷமாக ஒருத்தர் மணி அடிச்சிட்டு இருந்தார். சர்ச்சில் எப்பொழுதுமே முன்பெல்லாம், இப்போது விஞ்ஞான சாதனங்கள் நிறைய இருக்குது, முன்னாடி அதெல்லாம் கிடையாது. அதனால் கையால் அந்த மணி அடிக்கிற சிஸ்டம் இன்னும் இருக்குது சில இடங்களில். அவருக்கு படிப்பு கிடையாது. அதனால் அவர் சொன்னார், நான் படிக்கலை, முன்பு இருந்த ஃபாதர் அந்த மணி அடிக்கக்கூடிய ஒரு பணியை, சேவையை எனக்கு கொடுத்துருந்தாரு, நான் செய்கிறேன். அதுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு சம்பளம் கிடைச்சிது. அப்போ அந்த புதிய ஃபாதர் சொன்னார், சில மாற்றங்கள் செய்யணும்னு நினைக்கிறேன், அதனால் இங்கே படித்தவங்க இருந்தால் தான் நல்லது, இங்கே படிச்சுட்டு வாங்க, அப்படி இல்லைன்னா வேறு பணி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டார். இந்த மணி அடிக்கிறவருக்கு வேறு எதுவும் தெரியாது. அதனால் ஃபாதர்கிட்ட சொல்கிறேன், எனக்கு வேறு எதுவும் தெரியாது. அதனால் அந்த ஃபாதர் வந்து அதுக்கப்புறம் அதுக்கு எந்த பதிலும் சொல்லலை. அதனால் அவர் இந்த சர்ச்சை விட்டு கிளம்பிட்டார், அந்த மணி அடிக்கிறவர். ஏன்னா அவருக்கு வேறு எதுவும் தெரியாது, பள்ளிக்கூடம் போகலை. மனசு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. அப்படியே சுற்றி திரிஞ்சிட்டே இருந்தார். அவருக்கு ஸ்மோக் பண்ணணும்னு தோணுச்சு. அதனால் அந்த பக்கம் ஏதாவது கடை இருக்கான்னு சுற்றி வந்தார். அங்கே எங்கும் கடை இல்லை. ஸ்மோக் பண்ணக்கூட முடியல. மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுவும் முடியலையேன்னு நினச்சார். அப்போ தான் ஒரு திடீர்னு ஒரு தாட் வந்தது, இந்த ஏரியாவில் ஒரு சின்ன பெட்டி கடை கூட இல்லையே, நம்ம ஒரு பெட்டி கடை வச்சோன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி யாரும் தேடுதல் இருக்கவங்க சின்ன சின்ன பொருட்கள் வாங்குவாங்கன்னு. அப்போது அந்த சர்ச்சை கடந்து ஒரு பக்கத்தில் ஒரு சின்ன பெட்டி கடை திறந்தார். அதில் சின்ன சின்ன பொருட்கள்லாம் வச்சு வியாபாரம் செய்ய தொடங்கினார். அதில் கொஞ்சம் குழந்தைகளுக்கான மிட்டாய், இந்த விளையாட்டு பொருட்கள் இப்படி வச்சுருந்தார். கொஞ்ச நாளாக ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, கொஞ்சம் கடையை பெருசு பண்ணார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு பெரிய ஒரு அஞ்சு வருஷத்தில் ஒரு பெரிய கடை வச்சுட்டார். இன்னும் நாட்களாக ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் கடைக்கு சேர்த்துட்டார். ஒரு பத்து வருஷம் ஆச்சு, ஒரு அஞ்சு பேர் பத்து பேரோட கடையில் பணிபுரிஞ்சாங்க. பத்து வருஷம் கழித்து நிறைய இடங்கள்ல அந்த தேவை இருந்த காரணத்தால் நிறைய கடைகள் ஓப்பன் பண்ணார், ஒரு நாலஞ்சு ஊர்களில். இப்போ இருபது வருஷம் ஆயிடுச்சு. பெரிய மால் கட்டிட்டார். மால் கட்டினோன்னா நிறைய அவருக்கு பிஸ்னஸ் டெவலப் ஆகிட்டு ஒரு நூறு பேர்கிட்ட வேலை பார்த்தாங்க. ஒரு நாள் திடீர்னு பேங்க்லேருந்து ஒரு அழைப்பு வந்தது. அப்போது பேங்க் போயிருக்கார். பேங்க்கோட மேனேஜர் அவர் கூப்பிட்டு பேசுகிறார். இந்த கோயிலில் மணி அடிச்சிட்டு இருந்தார்ல அவரை, சார் நீங்கள் ஒரு பெரிய மால் வச்சுருக்கீங்க, நிறைய இடத்துல பிரான்ச்சஸ்லாம் இருக்குது, அதனால் நீங்கள் சில கம்பெனிஸில் உங்களோட ஷேரை நீங்கள் இது பண்ணிங்கன்னா உங்களோட அந்த அமௌண்ட்டை வந்து நல்ல விதமாக நீங்கள் டெவலப் பண்ண முடியும், அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் இதில் இருக்குது, நீங்கள் படித்து பாருங்கள் அப்படின்னு சொன்னார். அப்போது அதை பார்த்துட்டு அந்த மணி அடிக்கிற சொன்னார், சார் எனக்கு இதெல்லாம் படிக்க தெரியாது. சார் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆனால் படிக்க தெரிலன்னு சொல்கிறீங்களே, படிக்க தெரியாமலே நீங்கள் இவ்வளோ பெரிய இது செய்கிறீங்க, இவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்துட்ருக்கீங்க, எப்படி சார் உங்களால் இதெல்லாம் பண்ண முடியும்? படிக்க தெரிஞ்சு தான் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பீங்க என்ன. அப்போ அந்த மணி அடித்தவர் சொன்னாராம், பிஸ்னஸ் மேன், எனக்கு படிக்க தெரிஞ்சிருந்தால் நான் ஏதோ ஒரு கோயில் இன்னும் மணி அடிச்சுட்டு தான் இருப்பேன் அப்படின்னாரு. அப்போது படிக்க தெரிஞ்சால் அவர் அதே இடத்துல இருக்க போகிறார், படிக்க தெரியாதனால தான் அந்த இடத்த விட்டு வெளில வந்துட்டார், பள்ளிக்கு போகலை. அனுபவங்கள்ன்றது மிகப்பெரிய ஒரு படிப்பு, நம்மளோட முயற்சின்றது அது அதை விட பெரிய ஒரு படிப்பு. அதனால் உலகாயுத படிப்புகள் மாத்திரம் நமக்கு எல்லா நேரத்திலும் உதவி செய்யும்னு சொல்ல முடியாது. உதவி செய்யும், அதே நேரத்தில் நாம் அந்த சூழலில் என்ன கற்றுக்கொண்டோம். வாழ்க்கையினுடைய பாதையில் சில தடைகள் வரும். சில பேர் நம்மளை ஏற்றுக்குவாங்க, சில பேர் நிராகரிப்பாங்க. நிராகரிக்கிறவங்க நமக்கு எதிரி கிடையாது. நாம் அந்த இடத்துலேருந்து அடுத்த இடத்துக்கு நம்ம மூவ் ஆகணும். ஒரு உயர்ந்த இடத்துக்கு நம்ம போகணும்னா ஒரு இடத்துலேருந்து நிராகரிக்கப்படுறோம். அதை தான் அந்த பிஸ்னஸ் மேனும் கற்றுக்கிட்டாரு. ஒரு இடம் நம்மளை அனுமதிக்கலை அப்படின்னா அது அவங்களோட தவறு கிடையாது. நாம் அந்த இடத்த விட இன்னும் உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படின்றதான் இறைவன் நமக்கு சொல்கிறது, வாழ்க்கையை நமக்கு அதான் சொல்லுது. வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு தருணங்களும் நமக்கு ஒவ்வொரு விளக்கத்தை கொடுக்குது, ஒவ்வொரு உயர்வை கொடுக்குது. அதை நம்ம ஏற்றுட்டு அதோடு சேர்ந்து பயணிக்கும் பொழுது நாம் எதை அடையணும்னு நினைக்கிறோமோ அந்த உயர்ந்த லட்சியத்தை அடைய முடியும். அதனால தடங்கல்கள் வருது, இல்லை தடங்களை ஏற்படுத்துகிறாங்க, அவமானம் செய்கிறாங்க, நிராகரிக்கிறாங்க அப்படின்னு யாரையும் குற்றம் சொல்லாதீங்க. அந்த இடத்துல நம்ம இருந்து மூவ் ஆகி அடுத்த இடத்துக்கு எப்படி போகலாம், அடுத்த செயல்களை எப்படி பார்க்கலாம், இன்னும் நம்ம நம்மளை உயர்த்திக்கிறதுக்கு என்ன செய்யலாம், இதுதான் தாதி நமக்கு சொல்கிறாங்க. தாதி ஜானகிஜி தன்னோட நூற்றி நாலு வயதுலேயும் மிக உயர்ந்த ஒரு உன்னதமான நிலை அடைஞ்சிருந்தாங்க. பல சகோதரன் சகோதரிகளுக்கு முன்னுதாரணமாக இருந்தாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையினோட ஒவ்வொரு தருணங்கள்லையும் ஒவ்வொரு விஷயங்களை கற்றுக்கொண்டு பல பேருக்கு அதை ஒரு பாடமாக கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்க வாழ்க்கையே நமக்கு பாடம்தான். அதில் நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. தினந்தோறும் கற்றுக்கொள்வோம், வாழ்க்கையினுடைய விளக்கங்களை புரிஞ்சுக்குவோம், அது நமக்கு நல்லதுதான் சொல்லுது அப்படின்றத நம்புவோம். நாளுக்கு நாள் முன்னேறி செல்வோம். நன்றி. ஓம் சாந்தி.